அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ நம்ம இந்த வீடியோவில் நம்ம பிளே ஸ்டோரில் நம்மளுடைய ஆப் வந்து அப்டேட் ஆயிருச்சு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொல்கிறது தான், அதுக்கு தான் அந்த வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் பிளே ஸ்டோரில் நம்மளுடைய ஆப்பை போய் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்புக்கு பக்கத்தில் அப்டேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வரைக்கும் நம்ம ஆப்பை நீங்கள் இன்ஸ்டாலே பண்ணலை அப்படின்னா பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது அது டேரெக்டாகவே அப்டேட் ஆகி தான் வரும். ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம ஆப்பை Jeshwar Teaching ஆப்பை பிளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஆப் வந்து நேற்று ஈவினிங் அப்டேட் ஆயிருச்சு. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக பிளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச்சில் Jeshwar Teaching அப்படின்னு நம்ம ஆப்பை போடுங்க, நம்ம ஆப் வந்துடும். ஸோ நம்ம ஆப்புக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் அப்படிங்கிறது இல்லாமல் அப்டேட் அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும். இல்லாட்டி ஓப்பன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்காது, அப்டேட் தான் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஆப் வச்சிருக்கீங்க, இப்போ வரைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணலை, நீங்களா போய் பிளே ஸ்டோர்ல பார்த்து அப்டேட் பண்ணியிருந்தா ஓகே. ஆனால் இந்த செகண்ட் இந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா பிளே ஸ்டோர்ல நம்மளுடைய Jeshwar Teaching அப்படிங்கிறத நீங்க டைப் பண்ணுங்க, சர்ச்ல போய் டைப் பண்ணுங்க, நம்ம ஆப் பக்கத்துல அப்டேட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துடும். ஸோ இந்த அப்டேட்டை கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய ஆப் வந்து அப்டேட் ஆயிடும். ஸோ அப்டேட் ஆனதுக்கு அப்புறம் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து அதில் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இது நாள் வரைக்கும் அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா கிங்டம் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்க அட்ரஸ் பின் பண்றதுக்கு நம்ம வேற ஒரு மெத்தட் கொடுத்துருந்தோம். ஏன்னா இந்த அப்டேட் லேட் ஆனதுனால தான் வேற ஒரு மெத்தட் கொடுத்துருந்தோம், சரியா? ஆனா இப்போ அது வந்துருச்சு. ஆனா அங்கேயுமே அட்ரஸ் டைப் பண்றவருக்கும் முடிஞ்சிட்டு, பட் ஆனா இன்னும் யாராவது அட்ரஸ் வந்து நம்ம நேற்றைய தினம் வரைக்கும் கடைசி டேட் கொடுத்துருந்தோம். நேற்றைய தினம் வரைக்கும் நீங்க கிங்டம் பேட்ச்ல ஜாயின் ஆயிருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இது வரைக்கும் நீங்க அட்ரஸே பின் பண்ணல அப்படின்னா நம்மளுடைய ஆப்பை ஃபர்ஸ்ட் அப்டேட் பண்ணிருங்க, சரியா? அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு வீடியோ கிளிப் காட்டுறேன். இதுதான் அதோடைய ப்ராசஸ். இப்படிதான் இருக்கும் அப்டேட் பண்ணீங்கன்னா, ஓகேவா? இங்க பாருங்க. ஸோ அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் சொல்றேன். இங்க பாருங்க, அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் இதான் மெயின் பேஜ், ஓகேவா? ஸோ இதான் நீங்க ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் மெயின் பேஜ் அப்படிதான் இருக்கும், சரியா? ஸோ இதுல ஃப்ரீ ப்ரீமியம் இருக்கா, இதுல ப்ரீமியம் கொடுத்தீங்கன்னா கிங்டம் பேட்ச் வரும். ஸோ அதுல வியூ டீடைல்ஸ் போங்க. வியூ டீடைல்ஸ் போனீங்கன்னா மூணு ஆப்ஷன் இருக்கும். ஓவர் வியூ, கிளாஸஸ், லைவ் அப்படின்னு இருக்கும். ஓவர் வியூ அப்படிங்கிறது அந்த பேட்சஸ் பத்தின சில சில அதை பத்தின கண்டென்ட் டைப் பண்ணி வச்சிருப்போம். பட் ஆனால் அந்த கிளாஸஸ் அப்படிங்கிறதுல அதை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு கிளாஸஸ் விசிபிள் ஆகும். இப்போ பாருங்க, அதே மாதிரி இது ஒண்ணு இதற்கு பார்த்தீங்கன்னா சேவ்டு அட்ரஸ். இப்போ நீங்க செட்டிங்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா ஆப் அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க செட்டிங்ஸ்ல கார்னர்ல இருக்குல்ல ஹோம் இதெல்லாம் கீழே இருக்குல்ல, அதுல செட்டிங்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா எடிட் ப்ரொஃபைல், சேஞ்ச் பாஸ்வேர்டு, மூணாவதா சேவ்டு அட்ரஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஆட் ஆயிருக்கும். ஸோ இதுதான் நீங்க அட்ரஸ் பின் பண்ண வேண்டிய இடம். இது வரைக்கும் யாராவது நேற்று அட்மிஷன் போட்ட வரைக்கும் கிட்டு வந்து உங்களுக்கு உண்டு, சரியா? யாரெல்லாம் நேற்று வரைக்கும் அட்மிஷன் போட்டுட்டு இது வரைக்கும் என்ட்ரி பண்ணாம இருக்கீங்க உங்க அட்ரஸ் அப்படியோ, அதான் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வெப்போடைய அப்ளிகேஷன் கொடுத்து அதுல போய் அட்ரஸ் பின் பண்ண கொடுத்து ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு எல்லாருக்கும் போயிடுச்சு. பட் இது வரைக்கும் நான் அட்ரஸை எங்கேயுமே பின் பண்ணல சார். அதாவது எங்கேயுமே நீங்க வந்து இப்ப அங்க நான் வெப் கொடுக்கும்போது அங்க பண்ணிட்டேன் சார், இப்ப இங்கேயும் நான் பண்ணணுமா அப்படின்னு டவுட் வந்து அப்படிலாம் இல்லை, ஒரு டைம் தான் பண்ணணும், திரும்பலாம் பண்ணக்கூடாது, சரியா?
அப்போ இது வரைக்கும் நீங்க வந்து நேற்று வரைக்கும் அட்மிஷன் போட்டுட்டு நீங்க அட்ரஸே எங்கேயுமே கொடுக்கல அப்படின்னா இப்போ நம்ம ஆப்பை அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டு டேரக்டா செட்டிங்ஸ்ல போனீங்கன்னா சேவ்டு அட்ரஸ் போங்க. அங்க போயிட்டு உங்களுடைய அட்ரஸை சேவ் பண்ணி வைங்க. நேற்று வரைக்கும் அட்மிஷன் போட்டவங்களுக்கு கிட்டு வந்துடும். சரியா? ஸோ இதுதான் நீங்க போட்டதுல இருந்து நீங்க அட்ரஸை பதிவு பண்ணதுல இருந்து உங்களுக்கு செவன் ஒர்க்கிங் டேஸ்ல உங்களுக்கு கிட்டு வந்துடும். சரியா? ரெண்டு மூணு பேருக்கு கொஞ்சம் பேருக்குலாம் பாத்தீங்கன்னா கொரியர்ல ஸ்டக் ஆகி நிக்குது, அதுவுமே உங்களுக்கு சீக்கிரமா வந்துடும். சரியா? ஸோ இது ஒரு ஆப்ஷன் ஆட் ஆயிருக்கு. இது எதுக்காக இந்த ஆப்ஷன் வச்சிருக்கோம்னா இது ஒரு காமன் ஆப்ஷன் தான். ஏன்னா நம்மளுடைய ஜேடி ஸ்டோர் அப்படிங்கிற ஆப் இருக்குல்ல, நம்ம வந்து புக்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கான ஒரு வெப்சைட் இருக்கா, அதை வந்து நம்ம ஆப்லயுமே கொண்டு வர போறோம். ஸோ ஜேடி ஸ்டோர் அப்படிங்கிறது நம்ம ஆப்லயுமே வரப்போகுது. ஸோ அது இங்க வந்தோம்னா நீங்க அங்கேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் புக்கை, இல்லாட்டி நீங்க இதுக்குள்ளேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்ப ஆப்புக்குள்ளேயே நீங்க புக்கை பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களோட அட்ரஸை நீங்க பின் பண்றதுக்காக தான் இந்த ஆப்ஷனை காமனா கிரியேட் பண்ணியிருக்கோம். பட் இது வந்து எல்லாத்துக்குமே காமன். நம்ம ஆப்ல நீங்க அட்ரஸை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த கிங்டம் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்க நேற்று வரைக்கும் ஜாயின் பண்ணிருக்கேன் சார், ஆனா இது இது வரைக்கும் நான் அட்ரஸ் எங்கேயுமே கொடுக்கல அப்படின்னா இந்த இடத்துல போய் இந்த சேவ்டு அட்ரஸ்ல உங்க அட்ரஸை பின் பண்ணி வைங்க. ஆல்ரெடி அன்னைக்கு அட்ரஸை கொடுத்துட்டீங்கன்னா அங்க கொடுத்த அட்ரஸ் இங்களுக்கு இங்க வந்து உங்களுக்கு விசிபிள் ஆயிடும். அதான் நீங்க எதுவும் கொடுக்க வேண்டாம். ஸோ இது ஒரு ஆப்ஷன். அதுக்கப்புறம் நீங்க வீடியோஸ் பாக்குறீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து அந்த குவாலிட்டி சேஞ்ச் பண்ற ஆப்ஷன் வந்துருச்சு. சரியா? இப்போதைக்கு செவன் டுவெண்ட்டின்னு ஒன்று காட்டும், அதுல இன்னும் ரெண்டு மூணு குவாலிட்டி உங்களுக்கு ஆட் ஆயிடும். சரியா? இந்த இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் உங்களுடைய கோர்சஸ் இங்க இருக்கு பாத்தீங்களா? இதான் இங்க பாருங்க, ஓவர் வியூ கிளாஸஸ் லைவ் இருக்கா? ஸோ இதுல தான் நீங்க கிளாஸ் பார்க்கணும். கிளாஸ் எங்க போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த கிளாஸஸ் கிளிக் பண்ணீங்கன்னா போதும். இங்க பாருங்க, தமிழ் அழகு ஒன்னு, இப்போ யூனிட் ஒன்ல புணர்ச்சியில இருந்து ஒரு வீடியோ போட்டாச்சு. அடுத்து ஜிஎஸ் இருக்கா? ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே ஒரு லேயர் உருவாகும். தமிழ் அழகு ஒண்ணுங்கிறது காமன், அதாவது யூனிட் ஒன்னுக்குன்னு ஒரு ஒரு தம்ப்நெயில் இருக்கும், ஒரு ஃபோல்டர். அதுக்கு கீழே அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட வீடியோ, அதுக்கு கீழேயே அதோடைய ரிசோர்ஸ், அதாவது இந்த கிளாஸோடைய ரிசோர்ஸ், இந்த புணர்ச்சி விதிகள் நடத்திருக்காங்கல்ல அந்த கிளாஸோடைய நோட்ஸ் பாத்தீங்கன்னா அதுக்கு கீழேயே இருக்கும். நோட்ஸை நீங்க ஆப்லயே தான் பாத்துக்க முடியும், வெளியில எடுக்க முடியாது. இங்க பாருங்க. ஸோ புணர்ச்சி விதிகள், அது கீழே ஜிஎஸ் இருக்கு. ஜிஎஸ்ல ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் டாபிக் எடுத்திருக்கோம். மேக்ஸ் இருக்கு, சிம்பிளிஃபிகேஷன் அதுக்குள்ள வரும். ஸோ பேட்சோட இன்டர் வீடியோ இது. சரியா? அதுக்கப்புறம் இதை கிளிக் பண்ணீங்கன்னா டெலிகிராம்ல போய் ஜாயின் ஆகும். டெலிகிராம்ல ஆல்ரெடி நீங்க குரூப்ல வந்துட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அதை கிளிக் பண்ணாதீங்க. சரியா? கிங்டம் பேட்ச் ஜாயின் பண்ணவங்களுக்கு ரெண்டு மூணு குரூப் இருக்கும். அதனால நீங்க ஏதாவது ஒரு குரூப்ல இருந்தா போதும். நீங்க எல்லா குரூப்லயும் இருக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு குரூப்ல தான் நீங்க இருக்கணும். அதனால ஒரு டைம் உள்ள வந்துட்டீங்கன்னா திரும்ப டெலிகிராம் கொடுத்து இன்னொரு குரூப்ல நீங்க வர வேண்டாம். சரியா? சோ அது வந்து நமக்கு லிமிட் இருக்கிறதுனால வேற வேற குரூப் கிரியேட் பண்றோம், அதனாலதான். சரியா? அதனால ஆப்பை வந்து இப்ப நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் குவாலிட்டி சேஞ்ச் பண்ற ஆப்ஷன் வந்துருச்சு. அது வந்து இப்போ இருக்கிற வீடியோல இப்போ பாத்தீங்கன்னா வராது. இன்னைக்கு ஈவினிங்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோலையுமே செவன் டுவெண்ட்டி அப்புறம் வந்து த்ரீ சிக்ஸ்டி டூ ஃபார்ட்டி இந்த ஆப்ஷன்லாம் காட்டும். மேக்ஸிமம் செவன் டுவெண்ட்டி வரைக்கும் தான் நம்ம வைக்கிறோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதுதான் கொஞ்சம் நெட் வந்து காலியாகாம இருக்கும். ஸோ செவன் டுவெண்ட்டி வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது அந்த வீடியோக்கு மேலேயே காட்டும் உங்களுக்கு. அந்த வீடியோ பிளே ஆனதுக்கு அப்புறம் அது பக்கத்துல அந்த ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி நீங்க மாத்திக்கலாம். ஸோ குவாலிட்டி சேஞ்ச் பண்ற ஆப்ஷன் வந்துட்டு அப்புறம் அட்ரஸ் சேவ் பண்ணி வைக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்திருக்கு, செட்டிங்ஸ்ல இருக்கு. அதுக்கப்புறம் கிளாஸஸ் பாத்துக்கிறதுக்கான அந்த ஃபோல்டர்ஸ் ஒவ்வொரு டாபிக்ல ரிசோர்சஸ் வந்துடும். ஸோ அது எல்லாமே இந்த அப்டேட்ல வந்தாச்சு. ஓகேவா?
ஸோ இதான் நம்மளுடைய இது. இது வரைக்கும் நீங்க யாரும் ஏதாவது இப்போ வரைக்கும் இன்ஸ்டாலே பண்ணல அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்க இன்ஸ்டால் பண்ணும்போது அது அப்டேட்டே வந்துடும், பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் பண்ணிட்டேன் சார், ஆப்பை நம்ம இதில் வச்சிருக்கேன், கிங்டம் பேட்ச்ல ஜாயின் பண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க போய் பிளே ஸ்டோர்ல நம்ம ஆப்பை போட்டு டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணவங்க அதை அப்டேட் பண்ணிடுங்க. ஓகேவா? அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப்ஷன்லாம் மாறிடும் உங்களுக்கு. சரியா? ஸோ இதான் இந்த வீடியோல இருக்கிறது. நான் அப்புறம் வந்து எப்பொழுதுமே ஆப்ல வந்து யூசர் நேம் கொடுக்கும்போது ஸ்பேஸ் கொடுக்காதீங்க. யூசர் நேம் கொடுக்குறீங்கல்ல, அதுல வந்து இப்ப பிரவீன் அப்படிங்கிற பேர் கொடுக்குறீங்கன்னா பிரவீனுக்கு பின்னாடி ஒரு கேப் போட்டு வேற ஏதாவது நம்பர் அப்படி போடக்கூடாது. Praveen at one two three இல்ல த்ரீ டூ ஒன், உங்க டேட் ஆஃப் பர்த் ஏதோ ஒன்று, ஆனா கண்டினியூவா இருக்கணும், ஸ்பேஸ் வரக்கூடாது. ஸோ யூசர் நேம் டைப் பண்ணும்போது வெறும் பேரை மட்டும் டைப் பண்ணாதீங்க. உங்களுடைய பேரு தொடர்ந்து அதுக்கு பின்னாடி டேட் ஆஃப் பர்த்தோ இல்லாட்டி உங்களுடைய ஃபேவரட் நம்பர் ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஆனா ஸ்பேஸ் வரக்கூடாது யூசர் நேம்ல. சரியா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த இஷ்யூ இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க ஆப் வந்து இப்போ கிங்டம் பேட்சோடைய அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கும். ஆனா கிட்டோட இருக்கிற அட்மிஷன் நேத்தியோட முடிஞ்சிருச்சு. சரியா? இப்போ நேத்திலேக்கு அப்புறம் இன்னிலேருந்து நீங்க அட்மிஷன் போடுறீங்க அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு கிட்டு கிடையாது. ஆனா நீங்க பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம். பேட்ச் வந்து உங்களுக்கு ஓப்பன்ல தான் இருக்கும். நம்ம ஆப்ல வரதுக்கான காரணமே நீங்க எப்ப வேணாலும் அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு தான். சரியா? அப்போ கிங்டம் பேட்சோடைய அட்மிஷன் இருக்கும். நீங்க வந்து இப்போ ஒரு பத்து நாள் கழிச்சு ஜாயின் பண்றீங்க கிங்டம் பேட்ச்லனாலும் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் முப்பத்தி ஒன்னு வரைக்கும் தான் வேலிடிட்டி. ஸோ வேலிடிட்டி காமன். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அடுத்த ஒரு வருஷம் ஃபுல்லா வேலிடிட்டி இருக்கும். கிளாஸ் ஆறு மாசம் தான். இப்போ நீங்க இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஜாயின் பண்றீங்கன்னா ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணியிருந்தோமோ அது எல்லாமே இருக்கும். நீங்க உள்ள வந்தோடனே அதெல்லாம் பாத்துக்கலாம். ஸோ இதை நீங்க எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம ஆப்ல இவ்வளோ பண்ணி இவ்வளோ இவ்வளோ ட்ரை பண்ணி நம்ம உள்ள வரோம். சரியா? இப்போ நம்ம மற்ற பேட்சஸ்லாம் அது வீடியோஸ்லாம் போயிடும். பட் ஆனா இப்போ இது அப்படி இல்லை. இப்போ நீங்க வந்து இன்னும் ஒரு ஒரு மாசம் கழிச்சு நீங்க ஜாயின் பண்றீங்க கிங்டம் பேட்ச்லனா கூட உங்களால ஜாயின் பண்ணிக்க முடியும். ஆட்டோமேட்டிக்கா நீங்களே அட்மிஷன் போட்டுக்கலாம். சரியா? அட்மிஷன் போட்டு நீங்க வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா வீடியோவுமே ரெக்கார்டிங் வீடியோல எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நீங்க ஓப்பன் பண்ணி பாத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால நீங்க எப்போ வேணாலும் அட்மிஷன் போட்டுக்கலாம். பட் கிட்டோட இருக்கிற அட்மிஷன் நேத்தியோட முடிஞ்சிட்டு ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு அது அட்மிஷன்ஸ் வேணும், நாங்கள் வீடியோஸ் பார்க்க உங்களுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம். ஓகேவா? ஸோ வேற ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் அடுத்த வீடியோல சொல்றேன். நன்றி.